Tamil Nadu teacher eligibility test TET paper டூக்கு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். கண்டிப்பாக the difficulty level up to higher secondary அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அதனால ஹையர் செகண்டரியிலேருந்தும் கொஸ்டின்ஸ் வரும். தமிழை பொறுத்த வரைக்கும் நம்ம பதினோராம் வகுப்பு தமிழ் புத்தகம் பார்த்துட்டு இருக்கிறோம். பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகத்தில் இருக்கக்கூடிய தொண்ணூறு வீடியோ உங்களுக்கு PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டுக்கு போனீங்கன்னாவே இருக்குது. தேவைப்படுறவங்க பாருங்கள். ஏன்னா பத்தாம் வகுப்பு புத்தகத்துலேருந்து தான் பெரும்பான்மையான கொஸ்டினுங்க பேப்பர் டூக்கு கேட்பாங்க. அதனால் அதுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுங்க. இயல் ஐந்து சீறா புராணம் உமறுப்புலவர் உமறு புலவர். ஒன்று, உரு பகை இடன் ஆகிய சொற்களின் இலக்கண குறிப்பு. நமக்கே தெரியும், உரு அப்படின்னா உரிச்சொல் தொடர். சால, உரு, தவ, நனி, கூர், களி, மா இதெல்லாம் உரிச்சொல் தொடர். இடன் அப்படின்னா ஈற்று போலி. இடம்ன்றது தான் இடன் மாறி இருக்கு, அதனால ஈற்று போலி. இரண்டு, சரியானவற்றை தேர்ந்தெடு. அ, ஆ, இ இதெல்லாம் சரி, ஈ தவறு. ஆ பாருங்க, வரைனா மலை, வதுவைனா திருமணம், வாரணம்னா யானை. இது மூணு நமக்கே தெரியும். புடவி அப்படின்னா கடல் அப்படின்றது தவறு. புடவினா கடல் இல்லை, உலகம். மூன்று, நபிகள் நாயகத்தின் சீரிய வரலாற்று இலக்கியம் சீரா புராணம். நான்கு, பகையும் வறுமையும் நோயும் தீண்டா பொருள் வளம் நிறைந்த நகர். மதீனா, மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாரு நபிகள் நாயகம் அவர்கள். ஐந்து, மதீனா நகர மக்கள் தீன் நெறியை வளர்த்த பாங்கினை கூறுவது. ஹிஜ்ரத்து காண்டம். அதான் வந்து அவர் மக்காவிலிருந்து மதீனாவுக்கு போறாரு. அந்த போற வருஷம் தான் ஹிஜ்ரத்து அப்படின்னு சொல்லி சொல்றோம். ஆறு, சீரத் என்னும் அரபு சொல் டேஸ் என திரிந்தது. சீரத் அப்படின்ற அரபு சொல் பார்த்தீங்கன்னா சீரா அப்படின்னு சொல்லி நம்ம தமிழ்ல சொல்றோம், சீரா. ஏழு, வாழ்க்கை என்னும் பொருளை உணர்த்தும் சொல். வாழ்க்கை அப்படின்னா சீரா அப்படின்னு சொல்லி பேரு. வாழ்க்கைனா சீரா, சீரானா வாழ்க்கை, சீரா புராணம். வாழ்க்கை புராணம்னா நமக்கு தெரியும் வரலாறு. எட்டு, யாருடைய வேண்டுகோளுக்கு இணங்கி உமறு புலவர் சீரா புராணத்தை இயற்றினார்? வள்ளல் சீதக்காதி அவரோட வேண்டுகோளுக்கு இணங்க தான் இந்த சீரா புராணத்தை தமிழில் எழுதினார் இவர் உமறுப்புலவர். ஒன்பது, முதுமொழி மாலையை நபிகள் நாயகன் மீது பாடியவர்.
உமறுப்புலவர் தான். உமறுப்புலவர் வந்து ரெண்டு மொத்தம் வந்து சீராப்புராணம், இன்னொன்று முதுமொழி மாலை ரெண்டு பாடியிருக்காரு. பத்து, எட்டயபுரத்தின் அரசவை க புலவராக பதவி வகித்தவர் உமறுப்புலவர். பதினொன்று, சின்ன சீரா என்னும் நூலை பாடியவர் பனு அகமது மரைக்காயர். அதாவது வந்து சீரா புராணத்தை உமறுப்புலவர் முடிக்கிறதுக்குள்ளேயே இறந்துடுறாரு. அதை கண்டினியூ பண்ணி முடிக்கிற முடிச்சது பார்த்தீங்கன்னா பனு அகமது மரைக்காயர். அதனால் இவர் எழுதின அந்த சீரா புராணத்தை சின்ன சீரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க, பனு அகமது மரைக்காயர். பன்னெண்டு, கடிகை முத்து புலவரின் மாணவர் உமறு புலவர். உமறு புலவர் யாருடைய மாணவர்னு சொல்லி கேட்கலாம், கடிகை முத்து புலவர். பதிமூணு, முகமது நபி மதினாவிற்கு யாருடன் சென்றார்? அபூபக்கருடன் சென்றார். பதினான்கு, உமறுப்புலவர் நபிகள் மீது பாடிய நூல்கள். முன்னையே சொன்னோம், சீராப்புராணம், முதுமொழி மாலை. பதினைந்து, ஹிஜ்ரத் என்ற அரபு சொல்லுக்கு டேஸ் என்று பொருள். முன்னே பார்த்தோம், ஹிஜ்ரத் அப்படின்னா இடம் பெயர்தல். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டு விடுங்க. அரசு பெறுவது நமது லட்சியம், அதை அடைந்தே தீர்வோம். நன்றி.